அது ஒருத்தன் வரான், அவன்கிட்ட நம்ம ஆட்சியை பத்தி கேட்போம். ஏன்பா கொஞ்சம் இங்க வாங்க.
என்ன நேரத்துக்கு கூப்பிடாந்தாலே என்னப்பா?
நான் 2024 தெரியும்ல?
தெரியும் தெரியும். என்ன விஷயம்?
என் ஆட்சி எப்படி இருந்தது உங்களுக்கு?
கேக்குற பாரு கேள்வி, வாயா போலாம்.
என்ன அவன் பாட்டுன்னு பதிலே சொல்லாம போயிட்டான்.
அண்ணா, காலத்தோட ஒத்து போனோம், இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
வணக்கம் அண்ணாத்த. நான் ஆட்டம் ஆடின நீ.
யோ என்னயா, உங்களுக்கெல்லாம் நல்ல தானேயா செஞ்சேன்?
நல்லா செஞ்சா நல்லது எங்களுக்கு.
நான் 24 ஆட்டெல்லாம் முடிஞ்சுதா?
பிரபு, என்னோட ஆட்சி சிறப்பா தானே போயிட்டு இருக்கு. இப்ப கூட 2 புயல் வந்துச்சு, நான் தடுத்து நிறுத்தினேன்.
அடடா, பதவி ஆசை இல்லாத ஒருவனா இப்படி இருக்காங்களா?
மன்னா, அவன் சாதாரண ஆடு மேய்ப்பவன்.
நீ என்னப்பா பண்ணிருந்த?
நான் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
பொய் பொய்.
நான் முனிவரே என்ன பண்ணிருந்தான்?
மெக்கானிக்கல்ல வேலை பார்த்துருந்தா பிரபு.
முனிவரே, கோத்து விடுகிறாயா?